அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் அருட்பெரும் ஜோதி அகவல் நூற்றி மூன்றிலிருந்து நூற்றி ஆறு வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெரும் ஜோதி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளிதரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது சிற்சபையை வந்து நடன சபையாக கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒளியாக ஒளிர்கிறார். அந்த ஒளியின் அசைவு அந்த ஒளியின் அசைவு ஆகிய திருச்செயலை ஞான நாடகமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இது எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, இந்த உள்ளொளியின் அசைவிலே நடராஜ நடனம் அல்லது ஆனந்த நடனம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல வள்ளல் பெருமான் சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய இந்த தலைக்குள்ள, அதாவது இந்த கபாலத்துக்குள்ள அந்த ஒளியின் அசைவு, அந்த தான் நடராஜர் அச நடராஜர் நடனம் அப்படின்றாரு. அந்த ஒளியின் அசைவை தான் இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெரும் ஜோதி. அதாவது சிற்சபையவே வந்து அந்த நடனம் ஆடக்கூடிய சபையாக கொண்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த ஒளியாகி அந்த ஒளியின் அசைவாகிய ஞான நாடகத்தை ஒவ்வொரு மனிதரின் தலைக்குள்ளாகவும் நடத்தி கொண்டிருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் அந்த ஒளியாக உள்ளொளியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் விளங்குறாரு அப்படின்றது தான் இதற்கான அர்த்தம். அவரே வந்து திருவருட்பால ஒரு பாடலில் சொல்கிறாரு, ஓல கபாடத்தை சால திறந்தருள் ஒலக்கம் காட்டினீர் வாரீர் கால கணக்கில்லீர் வாரீர். அதே மாதிரி இன்னும் ஒரு மூணு பாடல் சான்றாக என்னால் கொடுக்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து ம் பாங்கிமார் கன்னி அப்படின்றதில் சொல்கிறாரு. அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே, ஆடுகின்ற சேவடி மேல் பாங்கிமாரே, மிகை ஆசை கொண்டு வாடுகின்றேன் பாங்கிமாரே, இன்ப வடிவாய் சபையில் பாங்கிமாரே அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதுலேயும் அந்த நடம், அந்த சிற்சபை நடத்தை பற்றி இங்கே பாடியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பாடல், இது வந்து நடராசர் கும்மி அப்படின்றதுல வருது. காமம் அகற்றிய தூய நடி, சிவகாம சௌந்தரி நேயநடி, மாமரை ஓதும் செவ்வாயநடி, மணி மன்றெனும் ஞான ஆகாயநடி, ஆனந்த தாண்டவ ராஜநடி, நம்மை ஆட்கொண்டருளிய தேஜநடி அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இன்னொன்று கூட சிறப்பாக ஒரு இடத்துல என்ன பாடுறாரு அப்படின்னா, பேரன்பு கண்ணின்னு ஒன்று இருக்குது. இதில் தான் வந்து அப்படியே பொருந்துது அந்த திருச் அதாவது நாடக திருச்செயல் அப்படின்றத வந்து இங்கே இந்த இதிலே சொல்கிறார் பாருங்களேன். கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டுகொண்டு உன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே, ஈடணைகள் நீக்கி நமக்கு இன்பமளிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே, நானந்தம் மெய்தாவ மெய்தா நலம்பெற நானந்தம் மெய்தா நலம்பெற எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே, வாடலற சாகா வரம் கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன் மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே, பொற்புறவே பொன்றா பொருளளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற் சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே, ஈனம் மறுத்து என்றும் இரவாமை நல்குமென்றே ஞானமணி மன்றிடத்தே நண்பு வைத்தேன் ஐயாவே, ஓர் துணை நின் பொன்னடி என்றெண்ணுகின்றேன் உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே, பூஜை செய்து பெற்ற உன் பொன்னடி மேல் அன்றி அயல் ஆசை ஒன்றுமில்லை எனக்கு அன்புடைய ஐயாவே, இச்சை நின்மேலன்றி எனக்கு எல்லளவும் வேறு ஒன்றில் இச்சை இல்லை நின் ஆணை என் அருமை ஐயாவே. பாருங்கள், எல்லாமே பாருங்கள், பொன்னடி, அந்த நடன நாடக திருச்செயல், அந்த இதெல்லாம் சொல்கிறார் பாருங்கள். நாடகம் வாடலர சாகா வரங்கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே அப்படின்லாம் இதில் வந்து அந்த நிறைய அந்த இதை பற்றி சொல்கிறார். இந்த நாடக திருச்செயலை பற்றி சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் ஒளியாக அந்த நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்றத தான் இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக நம்ம எடுக்க முடியும். சரி, அப்படியே அடுத்த ரெண்டு வரிகள். கற்பனை முழுவதும் கடந்து ஒளிதரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
அதாவது ஞானிகள், அருளாளர்கள், பேரறிவாளர்கள் இவங்கெல்லாம் வந்து எவ்வளவோ இந்த கடவுளை பற்றி உள்முகமாக பயணித்து அதை பற்றி விவரித்து சொல்கிறாங்க. இருந்தாலுமே அது எல்லாம் அது அதுக்கு மேலேயும் அவங்க சொல்கிறதுக்கும் மேலேயும், அதாவது கற்பனை முழுவதும் கடந்து அவர்களெல்லாம் சொல்வதற்கும் மேலாக ஒளிர்ந்து ஒளியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, சிற்சபையில் விளங்கக்கூடிய அற்புதமான சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நானே சன்மார்க்கத்தில் பயணிக்கிறேன். நான் வந்து இப்போ உள்முகமாக பயணித்து எனக்கு அந்த அனுபவங்கள் கிடைச்சாலும் அது வந்து முழுமையானதா அப்படின்றதுன்னு இல்லை. ஏன்னா நான் என்ன தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தாலும் அது நீங்கள் உங்களுக்கு அனுபவமானால் தான் அது தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படியே இருந்தாலுமே நான் அதுக்கு முன்னாடி நினச்ச மாதிரி இந்த அனுபவம் இருக்காது. இப்போ நான் உங்கள்கிட்ட இப்போ இவ்வளோ நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு வரோம். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் இது ஒவ்வொரு மாதிரி தான் புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கா அந்த அனுபவம் ஏற்படுற வரைக்கும் அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஓ இப்படித்தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம என்ன உள்முகமாக பயணிக்கணும்னு சொல்கிறோம், மனமற்ற நிலையில் இருக்கணும்னு சொல்கிறோம், அந்த சிற்சபை அனுபவத்தில் வந்து உள்ளே வந்து ஒளியாக பார்க்கணும்னு சொல்கிறோம். பல விதமாக நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். ஆனால் இது எல்லாமே நம்மளுக்கு அனுபவமாகும்போது தான் அது இப்படின்றது தெரியும். அதனால தான் இப்போ எல்லாமே கற்பனையில் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கற்பனை முழுவதும் கடந்து அந்த ஒளியாக நம்மளால் அந்த கற்பனையினால் கூட அதை வந்து நம்ம இது பண்ணிட முடியாது. அப்படி தான் சொல்ல வர்றாரு. கற்பனையினால் அளவிட முடியாது, அதற்கும் மேலாக ஒளியாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி அப்படின்றதான் இங்கே நம்ம எடுத்துக்கிறணும். இதுக்கு வந்து அவர் மகாதேவ மாலையிலேயே ஒரு பாட்டு வந்து பாடுறாரு. அதை வந்து பாருங்களேன். அதை படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளக்கமாகும். அண்டமெல்லாம் கண்ணாக கொளினும் காண்தற்கு அணுத்துணையும் கூடாவென்று அனந்த வேதம் வெண்டல் அரி ஓலமிட்டு புலம்ப மோன வெளிக்குள் வெளியாய் நிறைந்து விளங்கும் ஒன்றே. கண்ட வடிவாய் அகண்டமயமாய் எங்கும் கலந்து நின்ற பெருங்கருணை கடவுளே எம் சண்டவினை தொடக்கர சின்மயத்தை காட்டும் சர்க்குருவே சிவகுருவே சாந்த தேவே. பாருங்க, அண்டமெல்லாம் கண்ணாக நம்மளுக்கு க கண்ணாக பெரிய கண்ணாக இருந்தாலும் இந்த அண்டத்தை ஃபுல்லாக காக்கிற மா பார்க்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய கண்களை நம்ம பெற்றிருந்தாலும் கூட அந்த கடவுளுடைய அந்த அந்த ஒளி பிரவாகத்தையோ அந்த கடவுள் அதை வந்து கடவுளை கண்டுகொள்ள முடியாது என்று வேதங்கள் சொல்லி புலம்புதாமா. அவங்க அதனாலே ஒன்றும் முடியலை. வேதங்கள் சொல்லி புலம்புறதையும் எங்கே இருக்காருன்னு சொல்கிறாரு பாருங்க. மௌன வெளிக்குள் வெளியாய் நிறைந்து விளங்கும் ஒன்றே. அந்த மௌன வெளிக்குள் ஒளிக்குள் ஒளியாகத்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போன வரிகளில் கூட நம்ம பார்த்தோம், அவர் வந்து ஒவ்வொரு ஜீவர்களின் அந்த கபாலத்திற்குள்ளேயும் அந்த ஒளியாக நடனம், அந்த ஒளி, அந்த ஒளியின் அசைவே அந்த நடனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நடராச நடனம் அப்படின்றாரு. அதாக தான் இருக்காருன்னு சொல்கிறார். ஸோ இந்த வரிகளுக்கும் அதான் விளக்கம். நம்ம வந்து கற்பனையினால் நம்ம வந்து கற்பனைக்கும் மேலே ஒளியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த சிற்சபையில் விளங்கி கொண்டிருக்கிறார். அற்புதமான சிற்சபையில் விளங்கி கொண்டிருக்கிறார்னு சொல்கிறாரு. இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை கண்ட உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.